அன்னை தமிழை வணங்கி தமிழா தமிழ் பேசு குடும்பத்தின் இன்றைய நிகழ்வின் நடுவர் திருமதி ஓ அமுதா முருகையன் அவர்களை வணங்கி, அதிகாரம் முப்பத்தி ஐந்து துறவு, குறள் முன்னூற்றி நாற்பத்தி ஒன்று. யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் அலன். பொருள்: ஒருவன் பல வகையான பற்றுகளில் எந்த ஒன்றை விட்டுவிட்டாலும் குறிப்பிட்ட அந்த பற்று காரணமாக வரும் துன்பம் அவனை அணுகுவதில்லை. குறள் முன்னூற்றி நாற்பத்தி இரண்டு. வேண்டினின் உண்டாகாத் துறக்க துறந்தபின் ஈண்டியற் பால பல. பொருள்: ஒருவனை துன்பம் துளைத்தெடுக்காமல் இருக்க எல்லாம் இருக்கும் போதே அவற்றை துறந்து விடுவானேயானால் அவன் உலகின் பெறக்கூடிய இன்பங்கள் பலவாகும். குறள் எண் முன்னூற்றி நாற்பத்தி மூன்று. அடல் வேண்டும் ஐந்தன் புலத்தை விடல் விடல் வேண்டும் வேண்டியவெல்லாம் ஒருங்கு. பொருள்: ஐம்புலன்களையும் அடக்கி வெல்லுவதும் அப்புலன்கள் விரும்புகின்றவற்றையெல்லாம் விட்டு விடுவதும் துறவுக்கு இலக்கணமாகும். குறள் எண் முன்னூற்றி நாற்பத்தி நான்கு. இயல்பாகும் நோன்பிற் கொன்றின்மை உடைமை மயலாகும் மற்றும் பெயர்த்து. பொருள்: ஒரு பற்றும் இல்லாதிருத்தலே துறவுக்கு ஏற்றதாகும். ஒன்றன் மேல் ஒன்று ஒன்றன் மேல் பற்று வைப்பினும் அது மேன்மேலும் பற்றுகளை பெருக்கி மயங்கச் செய்துவிடும். குறள் எண் முன்னூற்றி நாற்பத்தி ஐந்து. மற்றும் தொடர்வா தெவன்கொல் பிறப்பறுக்கல் உற்றார் குடம்பும் மிகை. பொருள்: பிறந்ததால் ஏற்படும் துன்பத்தை போக்க முயலுகின்ற துறவிகளுக்கு அவர்களின் உடம்பே மிகையான ஒன்றாக இருக்கும்போது அதற்கு மேலும் வேறு தொடர்பு எதற்காக? திருவள்ளுவர், நடுவர் மற்றும் நெறியாளர்களை வணங்கி தமிழா தமிழ் பேசு குளத்தின் என்னுடைய நன்றிகளை உரித்தாக்கி இடம் சாய்கிறேன். நன்றி.